கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகம் மன்னா, பொக்கிஷத்தை உனக்கு கொடுப்பேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு பொக்கிஷம் அப்படின்னா எல்லாருக்கும் இஷ்டமான ஒரு காரியம், ஒரு விலை மதிப்பற்ற ஒரு காரியம்தான் பொக்கிஷம். ஆனால் அதை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு காரியம் புரிஞ்சுக்கோங்க, மனுஷனால் கொடுக்க முடியாததை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் விலையேற பெற்ற பொக்கிஷம். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா நாற்பத்தி அஞ்சு நான்கை வாசிக்கும் பொழுது, வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற புதையலையும் பொக்கிஷத்தையும் கர்த்தர் வெளியே கொண்டு வந்து கொடுப்பாராம். அப்போ நமக்குன்னு சொல்லி நியமிக்கப்பட்டிருக்கிற சில ஆசீர்வாதங்கள், அதுதான் பொக்கிஷங்கள். நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற நன்மைகள், அதை சத்துரு பாருங்க பூட்டி வச்சிருக்கிறான். வெண்கல கதவுகளை போட்டு அடைத்து வைத்திருக்கிறான். இரும்பு தாழ்பால்களை வைத்து அதை அடைத்து வைத்திருக்கிறான். இன்னைக்கு அத்தனை தடைகளையும் கர்த்தர் உடைத்து போட போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமாம். மீகா ரெண்டு பதிமூன்று சொல்லுகிறது, தடைகளை நீக்கப்படுகிற ராஜா முன்பாய் சென்று தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசிக்க பண்ணுவார். இனி தடையில்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு வர வேண்டிய நன்மை, வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், வர வேண்டிய பொக்கிஷங்கள், வர வேண்டிய புதையல்கள் அது இனி தடுக்க முடியாது. உங்களுக்கென்று சொல்லி சில பொக்கிஷங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார், சில புதையல்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அது வரும், அது யாராலையும் தடுக்க முடியாது. பாருங்க, யோசேப்புங்கிற தெய்வ மனிதருக்கு கர்த்தர் சில பொக்கிஷங்களை கொடுத்தான். உன் சகோதரர்கள் எல்லாரும் உன்னை தேடி வருவார்கள், உன் சகோதரர்கள் எல்லாரும் உன்னிடத்தில் மண்டி போட்டு மனம் இறங்குவார்கள், உன் சகோதரர்கள் நடுவில் உன்னையும் உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி வைப்பேன். ஆனால் இதெல்லாம் பொக்கிஷம். கர்த்தர் உங்களுக்கு சொல்லியிருக்கிற தீர்க்க தரிசனங்கள்லாம் புதையல்கள், பொக்கிஷங்கள். அது நடந்துட்டுனா பாருங்களேன், ஒரு சின்ன உதாரணம், நீயோ கடன் வாங்குவது இல்லை, கடன் கொடுப்பா. இது ஒரு பொக்கிஷம். இது நடந்துட்டுனா உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாம் அடைக்கப்படுனா, நீங்கள் தாராளமாக மற்றவங்களுக்கு கொடுக்க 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 கர்த்தர் ஆசீர்வதிச்சார்னா பொக்கிஷங்கள், புதையல்கள் நிச்சயமா இதெல்லாம் நடக்கும். நாள் ஒன்று வந்தது, கதவுகளை கர்த்தர் திறந்தார். யோசேப்பு இப்போ எங்கே இருக்கிறான்னா சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிறான். யாரும் அவனுக்கு உதவி செய்ய முடியாத இடத்துல இருக்கிறான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, யாருமே உதவி செய்ய முடியாத இடத்துக்குள்ளே அடைக்கப்பட்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் திறக்க போகிறார். அடைக்கப்பட்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நன்மையை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இரும்பு தாழ்பால்களை கர்த்தர் இன்னைக்கு முறிக்கப் போகிறார். வெண்கல கதவுகளை கர்த்தர் உடைக்கப் போகிறார். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களை, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த புதையலை கர்த்தர் உங்களுக்கு வெளியே கொண்டு வருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஒரு சகோதரரை பார்த்து கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, நீ கீழாகாமல் மேலாவாய், வாளாகாமல் தலையாவாய். உபாகமம் இருபத்தி எட்டு பதினாலு. ஆனால் அந்த வசனம் நிறைவேறிச்சா? பாடுகள் வேதனைகள் தான். நாள் ஒன்று வந்தது, ஏழு ஆண்டுகளுக்கு அப்புறம் கர்த்தர் அந்த மனிதனை ஆசீர்வதித்தார், உயர்த்தினார், மேன்மைப்படுத்தினார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இவர்களுக்கு நியமித்த பொக்கிஷங்களை கர்த்தர், புதையல்களை கர்த்தர் கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.